பார்த்தீங்கன்னா மழை வந்துகிட்டே இருக்கு. மழையிலேயே பார்த்தீங்கன்னா தூண்டி போட்டு மிஸ் பண்ணி
ரெண்டு முள்ளு
அப்பதான் ஊந்து ஊந்து.
ஆ என்னடா அது இங்கே ரெண்டு ரெண்டா வருது.
அது போதும்.
இந்த மாவு போட்டால் தான் மீன் வரும்.
ஆ, மாவு போட்டால் மீன் வரும்.
பேசாம நீங்கள் கேமுக்கு இறங்கி இருக்கலாம். சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வராங்க சும்மா சும்மா.
கை சரியா மறக்க.
ஏன்னா வெறும் மைதா மாவு மட்டும்தானே?
மைதா மைதா
மைதா கரைய கரைய மீன் அப்படியே வந்துட்டே இருப்பார்.
ஆமாம்.
பெருசா ஏன் ஒட்டத்தரா இப்படி இப்படி இந்த மீனுக்கே இந்த அடி அடிக்குது.
மட்டும் டர்ம பீர்.
ஆ போடுங்க போடுங்க.
ரொம்ப வள வளன்னு இருக்கு.
ভালো
மசா சேலை காட்டுது.
ஆஹா சேலை காடு.
நல்லா எலும்புல மாட்டிக்கிச்சு. உள்ள வளையுது.
ஏன்னா ஒரே முள்ளே ரெண்டு மீனா?
ரெண்டு முள்ளு
மிஸ் பண்ணி. ஆ சரி சரி, கீழே வந்துடும், எடுங்க.
அவ்வளோ ஆர்வம்டா மீன் விழுந்துருமே.
ரெண்டு முள்ளு கட்டுறீங்க ஒரே நேரம்லையா?
ம்.
என்னடா அது இங்கே ரெண்டு ரெண்டா வருது?
அவருக்கு ரெட்டை.
ஆ அது சரிதான், ரெட்டை சுழி.
ரெட்டை சுழி. அவர் எங்க போனாலும் ரெட்டையா தான் தூக்குறாரு.
ஏன் அசால்ட்டாக நிற்கிற மாதிரி இருக்கீங்க, ஆனால் மீனோட தான் இருக்கீங்க.
ஐயோ மழை வந்துச்சு.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா மழை வந்துகிட்டே இருக்கு. மழையிலேயே பார்த்தீங்கன்னா தூண்டி போட்டு ஆ மழையிலேயே தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. சரியான மழை பெய்யுது. ஆ பாருங்க, மழையிலே மீன் தூண்டி வேட்டையா நடக்குதுங்க.
ஒரு வேலைன்னு சொன்னாதான் அப்போ சின்சியராக மீன் பிடிக்கிற மாதிரி பயங்கரமாக நடிப்பான். அப்பதான் ஊந்து ஊந்து நடிப்பான் மீன் பிடிக்கிற மாதிரி. அவன் கொஞ்சமாக தான் அந்த தூண்டி சுட்டுற மாதிரி தெரியுதா பாரு.
அதுக்காகவே
ஏ இப்போ அதுக்குள்ளே வைக்காரப்பா, அப்புறம் ஏன் மீன் நசிங்கிரும்.
இப்போ மீனோட மீனாக கொண்டு போறியா? அது
அஞ்சு சத்தங்கண்ட.
போடு போடு போடு. அந்த மீன் அப்படியே எடுத்து காட்டு. அப்போ தண்ணிக்குள்ள விழுகிற மாதிரி காட்டு. எடுத்துட்டு எல்லாத்தையும்
ஆ எடுங்க எடுங்க.
சரி, அங்கே வண்டிட்டு வந்து விடுவா. கையில்
பார்த்து பார்த்து. ஆ பிடிக்க முடியாட்டிருக்கு.
பெருசு இல்ல.
சேர்த்து போலாம்.
ஏப்பா அடிக்கடி குத்தி திரும்பி பார்த்துக்க என்ன. ஜிகி தோஸ்து நேற்று ஜிகி தோஸ்து பார்த்தல செம ஹாப்பியா பேசினு நீங்க. ஆமா, தோத்த கதை சோக கதை. ஆமா, நொந்த கதை, நொந்து போன கதை.
பத்தில் சரி பை, அதுக்காகவே
ஏ இப்போ அதுக்குள்ளே வைக்காரப்பா, அப்புறம் ஏன் மீன் நசிங்கிரும்.
இப்போ மீனோட மீனாக கொண்டு போறியா? அது
அஞ்சு சத்தங்கண்ட.
போடு போடு போடு. அந்த மீன் அப்படியே எடுத்து காட்டு. அப்போ தண்ணிக்குள்ள விழுகிற மாதிரி காட்டு. எடுத்துட்டு எல்லாத்தையும்
ஆ எடுங்க எடுங்க.
சரி, அங்கே வண்டிட்டு வந்து விடுவா. கையில்.
பார்த்து பார்த்து.
ஆ பிடிக்க முடியாட்டிருக்கு.
பெருசு இல்ல, பெருசா இருந்தா எழுப்ப முடியாது.
பார்த்து பார்த்து. ஆ பறந்து வராரு. இப்போ அடுத்தது வருது. ஐயோ, அதுவும் போயிடுச்சு. ஐ ஐ ஐ ஐ ஐ.
குருட்டி குருட்டி
என்ன மீன் அது?
குருட்டி குருட்டின்னு சொல்லுவாங்க.
ஐயோ, அதுவும் போயிடுச்சா?
அதை செத்த கண்டன்னு சொல்லுவாங்க.
ம், அது ஒரே பாய்ச்சலா பாயுது.
இல்லை, ட்ரம் அப்படியே அந்த பக்கம் போட்டு வளர்த்தி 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 ட்ரம் அங்கே.
வழி விடுறோன்னா எரும மாடு மாதிரி அப்படியே நிற்கி கொஞ்சம் கூட காய மாட்டேங்குது. அந்த மீன் உழுணு உழுன்னு எதிர்பார்க்குறேன் போல இருக்குது.
அரை மணி நேரம் மழை விட்டது, திரும்பவும் மழை ஆரம்பமாகி விட்டது. நீங்களாம் ஏன் வர, போயிடு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, பாவம் சாமி கண்ணு கொடுத்துரும். இது கூட கிடைக்காம நாங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோம். நாங்கள் வீடியோ உடத்தர
மொட்டை
அது சவுக்கைக்கு கொத்தமாக இருக்கு, பக்கத்தில் வரணுமான்னு கேட்குறோம். ஓத்து வர்றது வேலையை
ಒತ್ತು ಮುಳ್ಳು ನಾಕ್ತಾ ಮಾಡೋದು ಕಣ್ಣ ತೀರ ಬಂದು ಡೋಕರ್ ಪೋತ್ ತಲೆ ಹಾ ಇನಕ್ ಒಂದು ಬೇ ತೀನ್ ದಲ್ಲ ತೊಟ್ಟು ಬೇಗ ಮಾರ್ಸ.
ஆனா இரு, மூஞ்சிக்கு மேல கொண்டு வந்தா எப்படி?
ಹಾ बोली माती पेरले लागत.
செகண்ட் பானிபூரி.
ஆ வருது பாருங்க. இது மாதிரிலாம்ப்பா வரணும், மீன் அடிச்சு பிடிச்சிட்டு வரணும். அங்கே பாருங்க, அதோட தாண்டி இங்கே வருது. பா.
பூச்சி மாடம்னா அது நாக்கு பூச்சி திங்கிறதுனாலயா?
ஆ ஆமாண்ணே,
நாக்கு பூச்சி எல்லாமே சாப்பிடும்.
பாண்டிச்சேரியில் ஒரு காலத்தில் நாங்கள் அப்படி தான் பிடிச்சிருந்தோம். குச்சி வந்து பத்து அடி பதினாலு அடி இருக்கும்.
அது மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். பார்த்து பார்த்து உள்ளே போய் தலைவர் பண்ணுற போறாரு.
இல்லை, மொத்தத்தால் பிடிச்சி கொஞ்சம் ஜாக்கிரதை தான் போடணும்.
ஆய்.
அவன் தான் கொஞ்சம் மோசம். மீன் அதிகமாக கம்பு பாபுஜி ரத்தப்பா சாந்திக்கு பாரு.
கொஞ்சம்
கொஞ்சம் ஏமாந்தா கையிலேருந்து வளைச்சி அப்படியே முள்ளு நம்ம கையில இருக்கும்.
ஆ.
சைடில் மாட்டிக்கிச்சு.
இவ்வளோ பெரிய மீன் வாய் வைக்கல பார்த்தியா?
வாய் வைக்க தான் நின்றுருக்கு.
ம், இல்லை, அந்த வாய் வைக்காம அப்படியே சைடில் ஏறி போயிருக்கு. ரெக்கை கிட்ட மாட்டேங்குது.
સામી પૂછ્યો છે ને શું મળ્યો બીજા મળ્યો તો વૈરાગણ ઊંચો વૈરાગણ પૂછવા છે ગલ્લો કરે இரநூத்தி ஐம்பது.
இரநூத்தம்பது ரூபா.
ரொம்ப குச்சி.